ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
மாம்பழ உற்பத்தியில் இந்தியா முன்னிலையில் உள்ளது. உலகளவில் நாற்பத்தி இரண்டு சதவீத அளவிற்கு, அதாவது இரண்டு கோடி டன் அளவிற்கு மாம்பழங்கள் இந்தியாவில் உற்பத்தியாகிறது. இந்தியாவுக்கு அடுத்து சீனா, தாய்லாந்து, மெக்சிகோ மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் அடுத்தடுத்த இடம் பிடிக்கின்றன. உலகில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாம்பழ வகைகள் உள்ளன. தமிழகத்தில் விளையும் அல்போன்சா வகை மாம்பழம் மிகுந்த சுவையானது. மல்கோவா கூழ் நிறைந்தது. பங்கனப்பள்ளி இனிப்பு மிகுந்தது. செந்தூரம், நீலம், இமாம் பசந்த் போன்றவை மக்களிடத்தில் பிரபலமானவை. மாம்பழ நுகர்விலும் இந்தியாதான் முதலிடத்தில் உள்ளது. உள்நாட்டு நுகர்வு ஏற்றுமதியை விட அதிகமாகும். இன்று தமிழகத்தில் மா சாகுபடி பரப்பளவு குறைந்து காணப்பட்டாலும் வறட்சியான தனது நிலத்தில் மாம்பழ சாகுபடியில் அசத்தியுள்ளார் கோவை விவசாயி தங்கவேல்.
இது இந்த ரெண்டு தோட்டத்துலேயுமே இது ஒரு பதினஞ்சு ஏக்கருங்க. அந்த வாகராயம்பாளையத்தில் இருபத்தி நாற்பது ஏக்கர்லேயும் வந்து பெரும்பாலும் வந்து இமாம் பசந்தும் மல்லிகா அந்த ரெண்டு வெரைட்டி தான் வச்சுருக்கிறேன். ஒரு அரை ஏக்கரில் மட்டும் ஒரு ஆராய்ச்சிக்காக வேண்டி ஒரு பத்து வெரைட்டி ஒன்லி பத்து பத்து மரம் வச்சுருக்கிறோம். அதில் பார்த்தா செந்தூரம், நடிச்சாலை, இந்த கிளிமூக்குன்னு சொல்லக்கூடிய பெங்களூரா, சேலம் பெங்களூரா, இந்த மாதிரி ஒரு பத்து வெரைட்டி வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அது ஒன்லி ஸ்டடி பர்பஸ்ஸு. பட்டு நம்ம வந்து பெ பெரும்பான்மையாக வச்சுருக்கிறது இந்த ரெண்டு வெரைட்டி தான், இமாம் பசந்தும் மல்லிகாவும் தான். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல்ல சேலம் தான் மாம்பழத்துக்கு ஃபேமஸ். சேலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி அந்த ஏரியாவில் தான் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே எல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பெங்களூரான்னு சொல்லி கிளிமூக்கு மாங்காய் தான் நிறையா பண்ணுவாங்க இந்த மாதிரி. அப்புறம் சேலத்தில் மல்கோவா ரொம்ப ஃபேமஸ். மல்கோவா வந்து ரொம்ப சாய்ஸ் வெரைட்டி, கொஞ்சம் நல்லா ஸ்வீட்டாகவும் இருக்கும். இந்த ரெண்டு தான் ரொம்ப பண்ணிகிட்ருப்பாங்க. பெரும்பாலும் மானாவாரியில் தான் பண்ணாங்க. இப்போ இந்த சமீபமாக இந்த ஒரு பத்து வருஷம் தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ட்ரிப்ரிகேஷன்லாம் போட்டு பண்ணுறாங்க. இப்போ பரவலாக தமிழ்நாடு பூராமே உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தேனி பக்கம் பண்ணுறாங்க, இங்கே பண்ணுறாங்க, ராம்நாடு டிஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க, கோயம் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டை பக்கம் கொஞ்சம் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து இன்னும் அந்தளவுக்கு பெரிய அளவுலலாம் மாம்பழம் வந்து மேஞ்சிஃபரா இண்டிகா இந்தியன் ஆரிஜின் தான் இருந்தாலும் நம்ம அந்த அளவுக்கு வந்து அதிகமாக பண்ணுறதில்ல தமிழ்நாட்டில். அப்புறம் தமிழ்நாட்டில் வந்து பெர் ஏக்கர் ப்ரொடக்டிவிட்டி ரொம்ப குறைவு தாங்க. ப்ரொடக்டிவ் பார்த்தீங்கன்னா less than one ton per acre தான். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஏக்கருக்கு ஒரு டன்னு கம்மியாக தான் பண்ணுறோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் யூபியில் வந்து அதிகம் பண்ணுறாங்க. ஆவரேஜ் அவங்க ஈல்டு வந்து மூணு மூணு டன் வரைக்கும் வரும். Because அதுக்கு காரணம் அந்த வெரைட்டி அவங்க வச்சுருக்கிறது தான். இப்போ இதுலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, மல்லிகா நல்லா ஈல்டு கொடுக்கும். இமாம் பசந்த் ரொம்ப போர் ஈல்டர் போர் ஈல்டர் பட் என்னென்னா வெரைட்டி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் அந்த திகட்டல் வராதுன்னு வச்சுங்களேன். ஸோ அதனால் அந்த வெரைட்டினால ஈல்டு கம்மியாக தான் இருக்கும்னு வச்சுங்களேன். இந்த வெரைட்டி சூஸிங் இப்போ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். அஞ்சு வருஷத்துக்கு பின்னால் இப்போ நானே என்ன நினைக்கிறேன்னா, மல்லிகாவும் அமரப்பாளின்னு ஒன்று இருக்குங்க, அதுவும் வந்து ஒரு ஹைப்ரிட் வெரைட்டி. இது ரெண்டும் வச்சுருந்தோம்னா அட்லீஸ்ட் ஒரு ஏக்கருக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு மூணுலேருந்து நாலு டன் எடுக்க முடியும் அப்படின்னு தோணுது. ஸோ அப்போ வந்து நான் வந்து ஒரு பெருசாக ஒரு எனக்கு அந்த இமாம் பசந்த் மேலே இருந்த ஒரு ஆசையினால் அதை நான் வச்சுட்டேன். ஸோ இப்போ பார்த்தேன், இப்போ என்ன கேட்டிங்கன்னா நான் வந்து I will go only for Mallika or Amrapali or combination of two. இது ரெண்டும் நல்ல ஈல்டிங் வெரைட்டிஸ். இதுக்கு போய் இதுவும் நல்ல டேஸ்ட்டான வெரைட்டி தான், சாய்ஸ் வெரைட்டி நல்லாயிருக்கும். ஸோ ஒன்று வந்து வெரைட்டி சூஸ் பண்ணுறதுங்க, that is more important. அடுத்து நான் சொன்னேன் இல்லை, அந்த கேப் வரிசைக்கு வரிசை. அப்போ ஒரு ஏக்கரில் ஒரு ஆவரேஜாக இரநூறு முந்நூறு செடிங்கிறத வைக்கணும். அப்புறம் பயிர் பாதுகாப்பு, உர மேலாண்மை, மண் வளம் பாதுகாக்கிறது, ப்ராப்பர் டைமில் இரிகேட் பண்ணுறது, இது எல்லாமே ரொம்ப முக்கியம். இதெல்லாம் பண்ணுறப்ப சரியாக பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து அந்த இருபத்தஞ்சி ஏக்கராக ஒரு நூறு வயலாக பண்ணேன். இருபத்தஞ்சி சென்ட் ஒரு வயல். அந்த அந்த இருபத்தஞ்சி சென்ட் அடியால் பெய்யக்கூடிய மழை தண்ணி வந்து வேறு எங்கேயும் போகக்கூடாது, அந்த வயலுக்குள்ளே மட்டும் இருக்கணும். அதில் ரெண்டு அட்வான்டேஜ். ஒன்று, தண்ணி அங்கேயே நிற்கும், அது அண்டர் கிரவுண்டில் போய் நமக்கு வந்து போருக்கு ரீசார்ஜ் ஆகும். அதனால் முதல்ல வரப்பு கட்டணும். அப்புறம் வரப்பு கட்டுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நம்ம இந்த புல் இருக்கு இல்லைங்களா, புல், இந்த கொழுக்கட்டை புல், கொழுக்கட்டை புல் வந்து நிறையா கொண்டு வந்து அது பார்த்திங்கன்னா வைக்கிறது சிரமம். அது வந்து காற்றுல பறந்துடும் அந்த விதை சீடு. ஸோ அந்த கொழுக்கட்டை புல் போடுறதுக்கு முன்னாடி என்னென்னா, நீங்கள் சாணி இருக்கு இல்லைங்களா, சாணி கரைசல் அதை மிக்ஸ் பண்ணி தெளிக்கணும். அப்படி அப்படி பண்ணால் அப்புறம் அந்த கொழுக்கட்டை புல் நிறையா வர ஆரம்பிச்சது. அப்போ என்ன ஆனது, மண் அரிமானம் டோட்டலாக தடுக்கப்பட்டது. அப்போ அந்த கொழுக்கட்டை புல் வந்து நாங்கள் வந்து போட்டு புலவு பண்ணி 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 பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா மண்கண்டம் அதிகமாகிட்டே இருந்துச்சு. அப்புறம் இடையில அந்த வரப்போகிற பூரா பனைமரம் வச்சுட்டோம். ஸோ பனைமர வேர்கள் போய் மறு ஃபர்தராக வந்து மண் வெளியில் போகாது தடுக்க ஆரம்பிச்சது. அப்புறம் இப்போ இந்த மாமரம் வந்தப்போ நாங்கள் வருஷம் ஒருக்கா ப்ரூனிங் பண்ணுறோம். அதாவது மரம் பெருசாக வெளியே போகக்கூடாது, கிளையும் உள்ளே வந்து காற்று போ காற்றும் வெளிச்சமும் போகணும். அதனால் வருஷம் ஒருக்கா ஹார்வெஸ்ட் முடிஞ்சோன்னே வெட்டி உள்ளே போடுவோம். அப்புறம் இந்த புல் இருக்கு இல்லைங்களா, இதையெல்லாம் உள்ளே வெட்டி போடுறோம். இப்படி போட்டு புலவு பண்ணி அதுலேயே வெட்டி வெட்டி போடுறதுனால மண்புழுக்கள் அதிகமாகுது. அப்போ அந்த மண்புழு கீழே இருக்கிற மண்ணை மேலே கொண்டு வந்து பொழு பொழுன்னு பண்ணணும்னு வச்சுங்களேன். இப்போ இயற்கையில் பார்த்தீங்கன்னா என்ன நாங்கள் படிச்சிருக்கிறோம்னா, நேச்சுரலாக நீங்கள் பாறையிலிருந்து ஆரம்ப காலத்தில் ஒரு இன்ச்சு மண் ரெடி ஆகிறதுக்கு ஆயிரம் வருஷம் ஆகும்னு சொல்லுவாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மண்ணெல்லாம் இருந்திருக்குது, பட் காம்பேக்ட் ஆகி பூமிக்கு அப்படியே கீழே இருந்திருக்குன்னு வச்சுங்களேன். இந்த மண்புழுவும் இந்த இலையும் வேறு மண் வேறு புல்லோட வேறு இதெல்லாம் போய் அதை பொல பொலன்னு பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நாங்கள் வருஷம் வருஷம் உலர பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் இப்போ கால் வச்சு பார்த்தீங்க இல்லைங்களா, ஒவ்வொரு எட்டுலேருந்து ஒம்பது இன்ச்சு மண் இருக்குன்னு வச்சு அந்த அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டோம்னு வச்சுங்களேன். மெயினாக பண்ண வேண்டியது நம்ம வந்து வரப்பு கட்டணும், கண்டிப்பாக மண் அரிமானத்தை தடுக்கணும். மண் அரிமானத்தை தடுக்கிறது நீங்கள் வந்து புல் வளர்க்கணும்.
வருஷம் வருஷம் உழுது போடணும். அப்போ இயற்கையாகவே மண்புழு உற்பத்தி அதிகமாயிரும். அப்போ அது மண்ணை பரட்டி பரட்டி போடுறப்ப நமக்கு வந்து மண் அதிக உற்பத்தி ஆயிரும்னு வச்சுங்களேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முதல்ல யாருமே விவசாயம் பண்ண சும்மா தான் கிடக்கும். அது பார்த்தீங்கன்னா இந்த முயல் பிடிச்சிட்டு இருப்பாங்க, அது தவிர ஒன்றும் கிடக்காது. இப்போ ஃபஸ்ட்டு நான் தான் அதில் முதல் முதல்ல ஒரு போர் போட்டேன். போர் போட்டு தண்ணி இல்லை. அப்போ தான் அந்த தண்ணி போகிற தண்ணி பூரா அங்கேயே இதே மாதிரி ஒரு குட்டையை கட்டி தண்ணி தேக்கி வச்சோடனே இப்போ அங்கேயே ஃபுல்லாக தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வருஷம் பூரா தண்ணி இருக்கும். அதாவது என்னென்னா, நீ எந்த பொட்டல் காடாக இருந்தாலும் நம்ம கோ கோயம்புத்தூரில் வந்து இப்போ சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு nine hundred mm average rainfall, Coimbatore ஏழ்நூறு தான். இப்போ இந்த ஏழ்நூறு எம்எம் மழையே நமக்கு போதுமானது. இப்போ இஸ்ரேல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது நானூறு மில்லிமீட்டர் அவன் அதை வச்சு ப பண்ணுறானே. அந்த சி ஆஃப் கலிலின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு அது லேக், சி கிடையாது, லேக்கு தான். அந்த என்டையர் கண்ட்ரியோட வாட்டர் பூரா பிடிச்சி போய் அந்த லேக்கில் விட்டுறான். அந்த தண்ணி தான் கவர்மெண்ட்டு தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுது ரேஷன் மாதிரி. ஒவ்வொரு ஃபார்மருக்கு இவ்வளோ தான் தண்ணி, நீ இந்த கிராப் வச்சுருக்கியா உனக்கு will get only this much of water, அந்த மாதிரி பண்ணுறாங்க. அது மாதிரி நம்ம இடத்துல பத்து ஏக்கரா இருபது ஏக்கரா இருந்தால் போதும். அந்த இருபது ஏக்கரில் இருக்கிற த தண்ணியை நீங்கள் அங்கேயே பிடிச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு போதுமான மழை நீர் வந்துடும்னு வச்சுங்களேன். நூறு வருஷத்துக்கு முன்னாலேயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊரில் ஒவ்வொரு ஊர்லேயும் குட்டை இருக்கும். அந்த குட்டையில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கிணறு வெட்டுவாங்க. இப்போ நீங்கள் சவுத்துலேயெல்லாம் பாருங்களேன், ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா கம்மாயின்னு இருக்கும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு பெரிய குளம் இருக்கும். அந்த குளத்துலேருந்தே தண்ணி நேரடியாக எடுத்து விவசாயத்துக்கு பயன்படுத்துவாங்க. குளத்துலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு பண்ணுவாங்க. இப்போ நம்ம கோவை மாவட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த கண்மாயெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்காது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது வருஷமாகவே கிணத்து பாசனம் தான். அப்போல்லாம் கிணறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே பத்தடி இருபது அடி வெட்டினா போதும். ஏன்னா வாட்டர் டேபிள் மேலேயே இருந்துச்சு. அப்போ கிணறு ஒரு அளவு வெட்டிக்கிட்டே இருந்தாங்க. கிணறு வருஷம் வருஷம் கீழே ஆழமாக போக தண்ணி கீழே வேலை கீழே போயிட்டே இருக்கும் இல்லைங்களா. ஏன்னா மேலே இருக்க தண்ணி எடுத்துக்கிட்டா ஆட்டோமேட்டிக்காக ஓட்டை போட்டிங்கன்னு வச்சுங்க, மழை நீர் எங்கே போகும்? கீழே ஒரு ஓட்டையில் தான் போய் நிற்கும். மேலேயே அது கீழே போகாதுன்னா பெய்யக்கூடிய மழை வந்து அங்கே போய் தேங்கி நிற்கும். இந்த இடத்துல ஓட்டை போட்டிங்கன்னு வச்சுங்களேன், இது வழியாக போய் கீழே இன்னும் எங்கே ஹார்ட் ராக் இருக்கோ அங்கே தான் போய் நிற்கும். இப்படி ஒவ்வொரு வருஷம் இதில் போட்டு போக போக கீழே போயிட்டே இருக்கும். இப்படி பண்ணி பண்ணி இப்போ நம்ம போர் போட்டு இப்போ ஆயிரம் அடி இருக்கு இல்லைங்களா, மழை பெஞ்சுன்னா நேராக தண்ணி ஆயிரம் அடிக்கு போயிடும். தண்ணி ஹெவியாக பெய்ய பெய்ய தான் அந்த ஆயிரம் அடி ஒரு அடுக்கு, ரெண்டாவது அடுக்கு, மூணாவது அடுக்கு, நாலாவது அடுக்கு, இப்படி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் மேலே வரும்னு வச்சுங்களேன், அப்படி வரும். அதனால் இப்போ என்ன தண்ணி பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணி வைக்கிறோம்னா, வரக்கூடிய தண்ணி பூராத்தையுமே ஒரே இடத்துல கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த போருக்கு பக்கத்தில் மண் உள்ளே போகாத அளவுக்கு பண்ணி எல்லாம் ஒரு நாலு மூணு நாலு ஸ்டேஜில் ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணி கொண்டு வந்து போருக்குள்ளே விட்டுறோம். போருக்குள்ளே மண் போகக்கூடாது, போனால் போர் மோட்டர் சுற்றுறப்போ மோட்டர் காயில் போயிடும். தண்ணியை வெளில விட்டோம்னா போருக்குள்ளே போய் போர் அப்புறம் எகைன் அக்யூஃபர் கீழே தானே போகுதுங்க. இப்போ எட்நூறு அடி போடுறப்ப இந்த எட்நூறு அடி தண்ணி ஃபில்லப் ஆயிரும். அப்போ நம்ம வருஷம் பூரா நமக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து மழை பெய்யறப்ப எப்போவுமே அந்த பிரச்சனை இல்லைன்னு வச்சுங்களேன். அதான் ஒரு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு மழை பெஞ்சுன்னா ஒரு லட்சம் லிட்டர் தண்ணி.
இப்போ நம்ம ஏழ்நூறு மில்லி மீட்டர் வருஷத்துக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ரெயின். இதில் வந்து உங்களுக்கு ஒரு நாலஞ்சு இன்ச்சு ரெயின் வந்து இன்ஃபில்ட்ரேட் ஆகி பூமிக்குள்ளேயே போயிடும். மீதியெல்லாம் ரன் ஆஃப் ஆகி தான் ஓடும். அந்த ஓடுற தண்ணி பிடிச்சி வச்சிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு பத்து லட்சம் லிட்டர் தண்ணி பிடிக்கலாம். பத்து ஏக்கருன்னு ஒரு கோடி லிட்டர் தண்ணி. அந்த ஒரு கோடி லிட்டர் தண்ணி கொண்டாந்து போருக்குள்ளே இறக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வருஷம் பூரா தாங்கும்னு வச்சுங்களேன். தண்ணி வெளியே நம்ம காட்டை விட்டு போகக்கூடாது, அதான் கான்செப்ட்னு வச்சுங்களேன். மாம்பழத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ரெண்டு ஸ்டேஜில் தான் பூச்சி வருங்க. ஒன்று வந்து பூ பூக்கிற சமயம், இன்னொன்று காய் முத்துற சமயம். இப்போது எந்த இதாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து முழுக்க முழுக்க நம்ம ஆர்கானிக்கு பெஸ்டிசைடே அடிக்கக்கூடாது, ஃபெர்டிலைசரே போடக்கூடாதுன்னு சொல்ல முடியாதுங்க. எது சயின்டிஃபிக்காக சரியாக இருக்கோ அப்படி பண்ணணும். இப்போது இந்த பூ பூக்கிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான பூச்சிகள் இருக்குது. ஒன்று வந்து பேன், த்ரிப்ஸ்ன்னு சொல்கிறது, இன்னொன்று ஹாப்பர். இந்த ரெண்டும் வந்து பூவை வந்து அப்படியே கடித்து கடித்து அப்படியே போட்டுரும், அதில் இருந்து தேனெல்லாம் ஒழுக்கி விட்டுரும். ஸோ இந்த ரெண்டையும் கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். இதுக்கு வந்து இப்போ பெரிய ஆர்கானிக் மெத்தட்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம வந்து எந்த பிளான்ட் பேஸ்டு பெஸ்டிசைடோ வேப்பம் இதெல்லாம் அடித்தாலாம் அது கண்ட்ரோல் ஆகாது. அப்போ வந்து பெஸ்டிசைடு அடித்து தான் ஆகணும். அப்போ என்னென்னா நீங்கள் வந்து இந்த பீனட் சைஸ் சொல்கிறோம் இல்லைங்களா, நம்ம கடலை கொட்டை நிலக்கடலை சைஸு பிஞ்சு, அந்த சைஸ் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் அடிச்சிடலாம். அதுக்கு பிறகு இந்த பூச்சி தாக்குதல் இருக்காது. அதுக்கு முன்னாடி அதை கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் அந்த பிஞ்சு சைஸ்லேருந்து காய் முத்துற வரைக்கும் மூணு மாதம் வரைக்கும் வரும், ரெண்டரை மூணு மாதம் வரும். இப்போது இது வர்றப்போ இந்த மூணு மாதத்துக்கு முன்னாடி வருது இந்த இடத்துல. இப்போ தான் பார்த்தீங்கன்னா மற்ற பூச்சி தாக்குதல் தான் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு தான் நாங்கள் இந்த சூடாமோனாஸ் விரிடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பயோ ஃபெர்டிலைசர் நாங்கள் எங்கள் காலேஜ்லேயே தயார் பண்ணுறோம், உற்பத்தி பண்ணுறோம் பயோடெக்னாலஜி டிபார்ட்மெண்ட்டில். அதெல்லாம் மண்ணில் போட்டு விட்டுறலாம், செடிக்கும் அடிக்கலாம். அது வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணிடும் மற்ற பெரிய பூச்சிகளை. அது அந்த கசப்பு பார்த்தாவே ஓடி போயிடும், வேற ஒன்றும் பெருசாக தேவையில்லை. அப்புறம் காய் முத்துற சமயத்தில் இந்த ஃப்ரூட் ஃப்ளை பழ ஈன்று ஒன்று வருங்க. இது என்னென்னா காய் முத்துறதுக்கு நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் போய் அந்த வால் பகுதியில் வந்து ஒரு ஊசி மாதிரி இருக்கும், அது நமக்கு தெரியாது. அந்த முட்டை இடுறப்ப பார்த்திங்கன்னா அந்த ஊசி வெளியே எடுத்து அந்த காயில் ஓட்டை போட்டு அதுக்குள்ளே முட்டையிட்டு போயிடும். அந்த முட்டை வந்து காய் பழுக்கிறப்ப பார்த்திங்கன்னா அது புழுவாக மாறும். நீங்கள் காய் பார்க்குறப்ப தெரியாது, அறுத்து பார்த்தீங்கன்னா புழு இருக்கும். இதுக்கு தான் நாங்கள் என்ன பண்ணுறோம்னு சொன்னால் ட்ராப்பு, அந்த இனப்பொறிச்சி இனக்கவர்ச்சி பொறின்னு ஒன்று பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க டப்பாவில். அது என்னென்னா மீத்தைல் ஈஜைனால்னு ஒரு கெமிக்கல். அது வந்து ஃபியூரோமன், அதாவது பெண் பூச்சியுடைய அது வந்து அந்த இனப்பெருக்கத்துக்கு வர்றப்ப அது ஒரு திரவத்தை சுரக்கும் இல்லைங்களா, அந்த திரவத்தோடைய வாசமும் இந்த மீத்தைல் ஈஜைனாலோட வாசமும் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஆண் பூச்சி என்ன நினைக்கும், பெண் பூச்சி தான் இனப்பெருக்கத்துக்கு கூப்பிடுதுன்னு சொல்லிட்டு கிட்ட போகும். அப்போது நாங்கள் அதில் வந்து ஒரு பெஸ்டிசைடு கலந்து வச்சுருப்போம், டப்பாக்குள்ள வச்சுருப்போம். இது அதில் போய் அந்த மீத்தலேஜனால் நுகர்ந்து பார்க்குறப்ப இந்த விஷம் கலந்து அது இறந்து பட்டு பிடிச்சி செத்து போயிடும்னு வச்சுங்களேன். இதுதான் இப்போ வச்சுருக்கிற ட்ராப்பு. இது இப்போ முதல்ல வந்து வெளியில் நிறையா பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பத்து பாஞ்சு ரூபா அளவில் நம்மளே பண்ணிடுறோம். பண்ணி அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வயலுக்கு ரெண்டு மூணு டப்பா கட்டி விட்டுறோம். ஸோ இதனால் வந்து இந்த பழப்புழுவை கட் பண்ணி கட்டு கட்டுப்படுத்திட முடியும். ஸோ அப்போ அதனால் என்ன வந்து பூ சமயத்துலேருந்து அடுத்த ஒரு மூணு நாலு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு எந்த விதமான பெஸ்டிசைடும் அடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடித்தாலும் அது வந்து விஷம் இருக்கும், அதனால் அடிக்கக்கூடாது, அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பூ பூக்கிற சமயத்தில் கண்டிப்பாக அடித்து தான் ஆகணும். அதை அடிக்காம விட்டோம்னா ஒரு பிஞ்சு கூட நிற்காது, கடிச்சு போட்டு போயிடும். இதுதான் வச்சுங்களேன். ஸோ இதை வந்து நம்ம வந்து கருத்தில் வச்சுருந்தோம்னாக்க அதனால் எந்த விதமான ஹார்மும் கிடையாதுங்க. அது வந்து நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அம்பானி வந்து ஒரு ஐநூறு ஏக்கரில் பண்ணுறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவர் தான் வேர்ல்டுலேயே லார்ஜஸ்ட் எக்ஸ்போர்ட்டர் ஆஃப் மேங்கோஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேக்ட்ரியிலேருந்து வரக்கூடிய கழிவு நீரை சுத்திகரிப்படி தான் அந்த மாமரத்துக்கு அனுப்புகிறாரு. அவங்களும் ஃப்ளவரிங் ஸ்டேஜில் வந்து இந்த பெஸ்டிசைட்லாம் அடிக்க தான் செய்கிறாங்க. அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸ்போர்ட் தான் பண்ணுறாரு. ஸோ அதனால் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால வந்து இது வந்து தரக்குறைவுன்னெலாம் சொல்ல முடியாது. அதனால் அந்த பூ பூக்கிற சமயத்தில் கண்டிப்பாக வந்து நீங்கள் பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கலாம், அடிக்காமல் இருக்கக்கூடாது. அதேமாதிரி கெமிக்கல் ஃபெர்டிலைசரும் பார்த்தீங்கன்னாலுங்க நீங்கள் அளவாக அந்த மண்ணோடைய மண்ணை எடுத்து உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்போ இந்த காய் வந்து கொஞ்சம் பெருசாக வரப்போ காயெல்லாம் வெடிக்கும் சில நேரம் காய். அது காரணம் என்ன, போரானுடைய பற்றாக்குறை. அப்போ அந்த போரான் பற்றாக்குறைக்கு வந்து நீங்கள் வந்து போரான் போட்டு தான் ஆகணும், நீங்கள் வேறு எதுவும் பண்ண முடியாது. போரான் கெமிக்கல் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி தான் ஆகணும். ஒன்று ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ டாட்டாவோட போரோசோல்னு வைக்கிறாங்க, ஒரு லிட்டருக்கு ரெண்டு கிராம் கலந்து அடிக்கலாம். சின்ன சின்ன மரத்துலேயே அடிச்சு விடலாம், இலையிலேயே அடிச்சு விடலாம், இலை போய் அந்த சத்தை கொடுத்துடலாம், மண்ணில் போடலாம். அப்போ அந்த மாதிரி சில பற்றாக்குறைகள்லாம் நமக்கு என்னென்ன இருக்குது, இப்போ இரும்பு சத்து பற்றாக்குறை இருக்குதா, தா காப்பரு, இது எல்லாத்துக்குமே வந்து மைக்ரோ, அதாவது நியூட்ரியன்ட் பார்த்தீங்கன்னா மேஜர் மூணு மேஜர் நியூட்ரியன்ட்டுங்க, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ். அப்புறம் மைக்ரோ நியூட்ரியன்ட் பார்த்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம் அப்படின்னு அது ஒரு பத்து இருக்குது. இது எல்லாமே நம்ம வேணுங்கிற அளவுக்கு கொடுத்தால் மட்டும்தான் காய்கறி விவசாயம் நல்லா வரும், இல்லைன்னா வராதுன்னு வச்சுங்களேன். நாங்கள் பண்ணுறது பூராமே டைரக்ட் மார்க்கெட்டிங். நாங்கள் வந்து டேரெக்டாக மார்க்கெட்டெல்லாம் கொண்டு விற்கிறது கிடையாது. எண்ட் யூசர் கன்சியூமர் யாரோ வீட்டுக்கு வீடே கொடுத்துட்றோம். அட்வான்ஸ் புக்கிங் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் போடுறோம், டிஜிட்டல் மார்க்கெட் எங்களோட ஒரு ரெண்டு மூணு நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு கூப்பிட்டு அவங்க வந்து புக்கிங் பண்ணிடுறாங்க. நாங்கள் நேரடியாக கொண்டு போய் கொடுத்து அவங்க அட்வான்ஸாக பணம் எங்கள் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பலாம். அல்லது பழத்தை டெலிவரி பண்ணுறப்பவும் நாங்கள் வந்து பணத்தை வாங்கிக்கிறோம். இப்போ மூணு கிலோ பாக்கெட் எங்களுக்கு இருக்குது. இது வந்து ஏழ்நூறுபாய்க்கு கொடுக்குறோம். இப்போ ஏழ்நூறுபாயில் பார்த்தீங்கன்னா எனக்கு கிலோ இரநூறுபா அசல், அவன் ஒரு எழுபத்தஞ்சி ரூபா அந்த பெட்டியோட காஸ்ட்டு, டெலிவரி சார்ஜ் ஒரு இருபத்தஞ்சி ரூபா. எனக்கு காய்க்கு என்னோடய ப்ரொடக்ஷனுக்கு எனக்கு வந்து hun two hundred rupees per kilo கிடைக்கிது.
அது வந்து நல்ல ப்ரைஸ் தான், அது போதும். ஆனால் என்ன ஈல்டு கம்மியாக இருக்கிறனால என்ன பண்ணாலும் நம்ம போடக்கூடிய செலவுகளுக்கு வந்து அது வந்து லாபகரமாக இருக்கான முடியாது. பட் இதுக்கு மேலே ப்ரைஸ் வைக்கிறதும் that is not ethical. இப்போ என்னை பொறுத்தவரைக்கும் நான் சொல்கிறேன், இரநூறுவாய்க்கு மேலே மாம்பழத்துக்கு நம்ம பணம் ப கா பணம் ப்ரைஸ் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அவ்வளோதான். பட் ஈல்டு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்னு பார்க்கணும். அதுக்கு வெரைட்டிஸ் தான், வேறு வெரைட்டிஸ் கொஞ்சம் மாற்றணும்னு வச்சுக்கோங்க, பண்ணால் சரியாக இருக்கலாம். ம் ஏன்னா ஒரு புது வெரைட்டி கிடைக்கணும்னா குறைஞ்சு நீங்கள் பத்து வருஷம் இருபது வருஷம், ஏன்னா மரப்பயிர் இல்லைங்களா, நீங்கள் குறைஞ்சது இருபது வருஷமாவது ரிசர்ச் பண்ணணும், ஒன்று கொண்டாடணும், ஹைப்ரிட் பண்ணணும், பண்ணிவிட்டு அது கரெக்டாக சஸ்டெயின் ஆகுதுன்னு பார்க்கணும்.
நீங்கள் அது சம்மந்தமாக ஏதாவது ஆராய்ச்சி?
எல்லா கல்டிவார்லேயும் எல்லா இடத்துலையும் வருதான்னு ஒழுங்காக வருதான்னு பார்க்கணும். பூச்சி தாக்கு இப்போ பாருங்க, இதுலேயே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இமாம் பசந்துக்கு பூச்சி தாக்கல் அதிகமாக இருக்கும், மல்லிகாவுக்கு குறைவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எந்த வெரைட்டி தாக்கு பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெங்களூரா இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் எந்த கிளைமேட்னாலும் வரும். ஏன்னா அதெல்லாம் வந்து கன்வென்ஷனல் வெரைட்டி, ஹைப்ரிட் கிடையாது. கொட்டை போட்டிங்கன்னா முளைச்சிக்கும், ஈல்டு நிறையா வரும். ஸோ ஆனால் புளிப்பாக இருக்கும், நார் இருக்கும், அந்த மாதிரி டேஸ்ட் இருக்காது. ஸோ அந்த மாதிரி இந்த ஒரு வெரைட்டி எவால்வேஷனுங்கிறது உடனே பண்ணிட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு இருபது வருஷம் ஆகணும். அந்த அளவுக்கு நமக்கு ஒரு மற்ற வேலையெல்லாம் இருக்கிறனால நான் அதில் ஒரு முயற்சி பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி, இப்போ இந்த
தோட்டம் வந்து இப்போ ஒரு ஏக்கரா வச்சுருக்கிறவங்களும் பண்ணலாம், நூறு ஏக்கரா வச்சுருக்கிறவங்களும் பண்ணலாமுங்க. ஒன்றே ஒன்று என்னென்னா, இப்போ நான் வந்து இரநூறுபாய்க்கு எனக்கு எழுநூறுவா இரநூறுவாய்க்கு கொடுக்குறேன். இதே இப்போ விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருத்தர் ஒரு பத்து ஏக்கரா தோட்டம் வச்சுருந்தாருன்னா அந்த பத்து ஏக்கராவை அப்படியே வந்து குத்தகை விட்டு கான்ட்ராக்ட் விட்டுருவார். அவர் எடுக்கிறவர் பார்த்தீங்கன்னா ஏக்கர் மேக்ஸிமம் இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் மேலே கொடுக்க மாட்டார். அப்போ அதில் வந்து ஒரு ஆயிரம் கிலோ வந்தால் கூட ஒரு கிலோவுக்கு இருபத்தஞ்சி ரூபா தான் கிடைக்கும் விவசாயிக்கு. அதை எடுத்துகிட்டு வந்து நேராக மண்டிக்கு கொண்டு போகிறாங்க. மண்டியில் போகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தஞ்சி ரூபா விலை போகுது இல்லைங்களா, இவர் ஒரு பத்து ரூபா வைப்பார், முப்பத்தஞ்சு ஆகும். மண்டிக்காரர் வந்து எழுபது ரூபாய்க்கு விற்பார். எழுபது ரூபா வாங்கிட்டு போகிறப்ப இந்த மாதிரி பழக்கடை வச்சுருக்காங்க பாருங்கள், அவங்க அங்கே கொண்டு இரநூறுவாய்க்கு விற்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இந்த இருபத்தஞ்சி இரநூறுவாயாக மாறக்கூடிய இடத்துல மூணு கை மாறுது. இந்த மூணு கை மாற்றமும் விவசாயி கையிலேயே இருந்ததுன்னு வச்சுங்களேன், அப்போ விவசாயம் அவங்களுக்கு லாபகரமாக தான் இருக்கும். ஒன்று, நல்ல ஈல்டு கூடிய ஹைப்ரிட் வெரைட்டி சூஸ் பண்ணணும். ரெண்டாவது வந்து மார்க்கெட்டிங் டைரெக்டாக விவசாயிகளே பண்ணணும். இப்போ அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா பொள்ளாச்சி உங்கள் ஊர் இளநி முதல்ல பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் போயின்னா எட்டு ரூபாய் ஏழு ரூபாய்க்கு, இது நான் சொல்கிறது ஐம்பது வருஷத்துக்கு முடியாது, ஒரு ஏழு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னால் வரைக்கும் தோட்டத்தில் இளநியை எட்டு ரூபாய்க்கு தான் பண்ணுவாங்க. ஏன்னா வெட்டி போட்டால் அது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா விவசாயிகள் ஆர்கனைஸ் பண்ணி தோட்டத்திலேயே வந்து ஒரு காய் முப்பது ரூபாய்க்கு கம்மி கொடுக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ தேங்காய் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கா விலை அதிகம். பட் நார்மல் டைமில் பார்த்தீங்கன்னா தேங்காய் இருபது ரூபாய்க்கு விற்கும், இளநீ முப்பது ரூபாய்க்கு விற்கும். அப்போ விவசாயிகளுக்கு வந்து அதான் லாபம் வரும். அப்போ விவசாயிகள் ஒன்று ஆர்கனைஸ் ஆகணும், இந்த ப்ரைஸுக்கு நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லணும். அது வரைக்கும் வந்து அவங்க வந்து வந்து ஸ்டோர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கணும். இப்போ இளநீ விட்டிங்கன்னா தேங்காய் ஆயிரும், தேங்காய் விட்டால் கொப்பரை ஆகிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதே ஒரு கத்திரிக்காய் இருக்குது, தக்காளி இருக்குது, நீங்கள் அதை ஸ்டோரேஜ் வந்து மூணு மாதம் ஆறு மாதம் வைக்க, அப்போ வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக பண்ணணும். இப்போ மாம்பழம் அப்படித்தான், உங்களுக்கு வந்து ராவாக கொடுக்க முடியலன்னா இப்போ இருக்கக்கூடிய மாம்பழம் இந்த மாதிரி சாய்ஸ் வெரைட்டிலாம் நீங்கள் வந்து என்டையர் தமிழ்நாடு மார்க்கெட் பண்ணலாம், டைரக்ட் மார்க்கெட்டிங் பண்ணலாம். இரநூறுவா கொடுத்து வாங்குறதுக்கு மக்கள் தயாராக இருப்பாங்க. இப்போ ஒரு ஸ்வீட் இன்றைக்கி வந்து கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிது.
அதில் என்ன சர்க்கரையோட காஸ்ட்டு மேக்ஸிமம் நூறுரூவா, தண்ணி ஒரு கிலோ வந்து பத்து ரூபா, அதுக்கு மேலே அந்த ம மாவு இருக்கு இல்லைங்க, கடலை மாவு, அது கிலோ ஐம்பது ரூபா ரூபாய்க்கு மேலே கிடையாது. அப்போ ரா மெட்டீரியல் காஸ்ட்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவாய்க்கு மேலே அதில் ஒன்றுமே கிடையாது. அதில் வந்து அறுபது பர்சன்ட் தண்ணி தான். அதை ஆயிரம் ரூபாய்க்கு அவங்களால விற்க முடியுது. பட் ஒரு மாமரமோ ஒரு தென்னையோ பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி வருஷம் பூரா காப்பாற்றி அதில் பார்த்தீங்கன்னா பத்து கிலோ ஈல்டு எடுத்தாங்கனாக்கா அப்போ அவங்க இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணணும்னா அதுக்கு வந்து கவர்மெண்டெல்லாம் நம்ம நம்பி பண்ணாது. அதனால் விவசாயிகளே ஆர்கனைஸ் ஆகணும். அதுக்கு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள், ஒன்று இளநீ, அதே மாதிரி மில்க்கு மில்க்கு குரியன் பாருங்களேன், அவர் பண்ணார். இப்போ மில்க் பர்ச்சேஸ் ப்ரொக்யூர்மெண்ட் ப்ரைஸுக்கு செல்லிங் ப்ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட்லி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். எக் எடுத்துக்கங்க, நாமக்கல் ஃபார்ம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாலு ரூபா ஐம்பது பைசானா, கோயம்புத்தூரில் அதே எக் அஞ்சு ரூபா ஐம்பது டென் பர்சன்ட் தான் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ மாம்பழம் இரநூறுவாய்க்கு மார்க்கில் இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு தான் இரநூறுவா விவசாயி கிடைக்கணும். இது எப்படி நடக்கும்னா ஒன்றா சேர்ந்து இவங்க எல்லாம் சேர்ந்து இப்படி தான் பண்ண முடியும். அந்த ரீட்டைல் வந்து அவுட்லெட் இவங்களே வைக்கணும். அப்படி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக முடியும்னு வச்சுங்களேன். அல்லது இன்றைக்கி தான் வந்து எல்லோரும் விவசாயம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா குக்கிராமத்தில் கூட பாருங்களேன், இந்த ஜிபே ஒன்றும் இல்லை, பெட்டி கடையில் ஜிபே வச்சு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த மாதிரி மார்க்கெட்டிங் வந்து இவங்களுக்கு தே அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஒன்றும் பெரிய படிக்காதவங்களுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, விவசாயங்கள்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாருமே பயன்படுத்த முடியும். அந்தளவுக்கு எளிமையாயிருச்சு. செல்ஃபோனில் எல்லாம் வந்துருச்சு. அதனால் டைரெக்டாக இந்த மாதிரி வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் போடலாம், ஒரு ஃபேஸ்புக்கில் போடலாம், ட்விட்டரில் போடலாம். அப்போ கன்சியூமர் வந்து கண்டிப்பாக வந்து அதை புக்கிங் பண்ணுவாங்க. அப்போ டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதை கொண்டு டிவி டோர் டெலிவரி பண்ணுறதுக்கு இந்த போர்ட்டர் அப்படிங்கிற மாதிரி இப்போ எப்படி டூ வீலர் பைக் இருக்கலாம், அந்த மாதிரி வந்து டோர் டெலிவரி பண்ணுற மாதிரி ஆட்டோவெல்லாம் வந்துருச்சு. அவங்ககிட்ட ஒரு டையை போட்டால் அவங்க ஒரு கிலோ பத்து ரூபான்னா அந்த எந்த வீட்டில் அவங்க கொண்டு கொடுத்துருவாங்க. இப்போ இதை வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக விவசாயிகளுக்கு வந்து நல்ல விலை கிடைக்கும். அப்படி பண்ணால் மட்டும்தான் இது வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு விவசாயமாக பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் நாளைக்கு இப்போ பாருங்களேன், இப்போ இந்த மாம்பழமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ராவா வச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரீசிங் கண்டிஷனில் வச்சிங்கன்னா பத்து பத்து டிகிரியில் டென் டென் டிகிரி செல்சியஸில் வைக்கலாம். அதுக்கு கீழே வச்சிங்கன்னா பழம் கருப்பாயிரும், தோல்லாம் கருத்து போயிடும் நாளைக்கு. அதிகமாக வச்சிங்கன்னா சீக்கிரம் பழுத்துரும். அப்போ பார்த்தீங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலே கீப்பிங் குவாலிட்டி மாங்காவுக்கு இது வரைக்கும் டெக்னாலஜி கிடையாது. நீங்கள் ராவா கன்சியூம் பண்ணணுன்னா பாஞ்சு நாளில் கன்சியூம் பண்ணி ஆகணும். அதர்வைஸ் நீங்கள் பல்ப் மேக் பண்ணணும், அதாவது பழச்சாறாக்கி கூழாக்கி அப்புறம் வருஷம் பூரா ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் ஜூஸ் மாதிரி பண்ணணும். அப்போ இந்த கூழ் பண்ணக்கூடிய ஒரு ஃபேக்ட்ரி இவங்க க்ரியேட் பண்ணணும். எப்படி மில்க்கு சில்லிங் பிளான்ட் போடுறாங்க இல்லைங்களா, அது மாதிரி இதுக்கு பண்ணணும். அதை வந்து அப்புறம் வருஷம் பூரா ஸ்டோர் பண்ணணும். அதை வந்து பாட்டில் பண்ணி கடைக்கு ஒவ்வொரு கடைக்கு கொடுக்கணும். இப்போ நம்ம பல்லடத்தில் வந்து நீராக இருக்கு இல்லைங்களா, நீராக உற்பத்தி பண்ணுறாங்க, அதை பாட்டில் பண்ணுறாங்க, இப்போ எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸ் கோ ப்ரொடியூசர்ஸ் கோஆப்ரேட்டிவ், அது ஒரு லிமிட்டடாக ஒரு குரூப் மட்டும் பண்ணிகிட்டு இருக்குது. அப்படி இல்லாமல் பரவலாக அங்கங்கே இருக்கிற விவசாயிகள் அந்த ஏரியாவில் என்ன வருமோ அதை ப டிசைட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒற்றுமை பண்ணி அவங்க அந்த மார்க்கெட்டிங் வரைக்கும் எடுத்துகிட்டு போகணும். அந்த கம்ப்ளீட்டாக அந்த ப்ராடக்ட் அதை ஸ்டோர் பண்ணக்கூடிய அந்த ஃபெசிலிட்டி பூரா ஃபார்மர் they should own. அது இல்லாமல் வேற ஒருத்தர் கையில் இருந்து வச்சுங்களேன், அவர் வேலையை டிக்டேட் பண்ண தான் செய்வார். இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு உழைப்பாளிக்கும் ஒரு முதலாளிக்கும் என்ன வித்தியாசம்? முதலாளிங்கிறவங்ககிட்ட வந்து உற்பத்தி கருவிகள் இருக்குது, அவர்கிட்ட ஃபேக்ட்ரி இருக்குது, அதனால் அவர் கூலி மட்டும் கொடுக்குறாரு. கூலிங்கிறது சம்பளங்கிறது என்ன? இவர் அன்னைக்கு இழந்த உழைப்பை வந்து மடி திரும்ப பெறுவதற்கான சக்தியை பெறணும். அதுக்கான மட்டும்தான் கொடுப்பார் முதலாளி, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டார். அதுக்கு மேலே வரக்கூடிய சர்ப்ளஸ் வந்து என்ன பண்ணுவார்? அவர் மேல் மேலும் தொழில் பெருக்குவார், லாபத்தை இன்க்ரீஸ் பண்ணுவார், மறுபடியும் தொழில் பண்ணுவார். அவங்களுக்கு அப்படி தான் போகும். அது மாதிரி இந்த விவசாயம் கூட பார்த்தீங்கன்னா விவசாயிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அதை ஸ்டோர் பண்ணுறதுக்கான அந்த ஃபேக்ட்ரி அந்த கருவிகள் எல்லாம் இவங்கள தான் இருக்கணும். அப்போ தான் இவங்க விளைய வைக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கான ஒரு திட்டமிடுதல் இவங்ககிட்ட இருந்ததுனாக்க இவங்க பண்ணலாம். அது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு திட்டமிடுதல் அவங்களுக்குள்ளேயே தான் பண்ண முடியும், வேறு யாரும் செஞ்சு கொடுக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அங்கங்கே ஆர்கனைஸ் ஆகிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நான் வந்து இந்த நாற்று வாங்குகிறேன், அந்த திருப்பத்தூரில் ஒருத்தர் வச்சுருக்காரு. அவர் வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் நாற்று மாம்பழ நாற்று உற்பத்தி பண்ணிட்டு தான் இருக்கார். பத்து லட்சம் நாற்று வந்து தமிழ்நாட்டில் விற்றுக்கிட்டு தான் இருக்குது. எனக்கு எக்ஸாக்ட் டேட்டா எங்கே கொண்டு நடுறாங்கன்னு தெரியல. ஆனால் பத்து லட்சம் மரக்கன்று வந்து வருஷம் வருஷம் உற்பத்தி பண்ணுறாரு. பத்து லட்சம் மரக்கன்று வெளியில் கொண்டு விற்றுக்கிட்டு தான் இருக்கார். அதை வாங்கி நட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் வந்து விவசாயிகள் வந்து தாக்கு பிடிக்க முடியாமல் தருமபுரி கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா நான் கூட பேப்பரில் செய்தித்தாள் படித்தேன். அந்த அசோசியேஷன் தலைவரே என்னென்னா அந்த த்ரிப்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அவர்கிட்ட இருந்து எட்டு ஏக்கரா தோட்டத்தில் எல்லா மாமரத்தையும் வெட்டி எறிஞ்சிட்டார். புரியுதுங்களா? அவர் ஏன்னா போய் விவசாயிகள் அக்ரி டிபார்ட்மெண்ட்டில் கேட்டிருக்காரு, பெரிய கண்ட்ரோல் மெஷர் சொல்லலை, வெறுத்து போய் வெட்டி எறிஞ்சிட்டார். ஆனால் இன்னொரு பக்கம் அது உற்பத்தி ஆகிட்டு போய் நானே பாருங்க, இந்த மரத்தை நாற்பது ஏக்கர் நட்டு இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் தான் ஆகுது. என்னோடய நண்பர் கோவிந்தராஜன் உடுமல்பேட்டையில் அவரு அவங்க மாமா அவங்கெல்லாம் ஒரு அது மாதிரி ஒரு பக்கம் வந்துட்டு தான் இருக்குதுங்க. இன்னொன்று என்னென்னா, எந்த உற்பத்தியுமே வந்து நாளாக ஆக டெக்னாலஜி அதிகமாகுது, ஈல்டு அந்த மாதிரி வந்துட்டு. நான் சொன்னேன் இல்லையா, இப்போ ரெண்டு ஹைப்ரிட் சொன்னேன் இல்லைங்களா. இப்போது உதாரணத்துக்கு ஃபுட் கிரெயின் எடுத்துக்கங்க. நம்ம சுதந்திரம் அடைகிறப்போ நம்ம மக்கள் தொகை எவ்வளோ? முப்பது கோடி. அப்போ நம்ம ப்ரொடியூஸ் பண்ணது முப்பது மில்லியன் டன், மூணு கோடி டன்னு. இன்றைக்கி நம்மளுடைய மக்கள் தொகை நூற்றி நாற்பது கோடி. இன்னும் இப்போ நம்ம ப்ரொடியூஸ் பண்ணது முந்நூற்றி நாற்பத்தஞ்சு டன்னு. பதினோரு மடங்கு நம்ம உற்பத்தி உணவு உற்பத்தி பெருக்கியிருக்கிறோம். மக்கள் தொகை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு நாலரை மடங்கு தான் உற்பத்தி ஆகிருக்குது. இப்போ இதுவே கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து பெர் ஏக்கர் ஈல்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து ஒரு ஒன்றரை டன் ரெண்டு டன் தான் நெல். இதை அஞ்சு டன் வரைக்கும் கொண்டு போக முடியும். அப்போது ஏரியா குறைஞ்சாலுமே கூட டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிறப்போ இப்போ சொல்கிறாங்க இல்லைங்களா, அர்பனைசேஷன் ஆகுது, நிலமெல்லாம் வீடாயிருதுன்ட்டு. இருக்கக்கூடிய நூற்றி நாற்பது மில்லியன் ஹெக்டேரில் நம்ம கல்டிவேட் பண்ணி இந்தியாவில் இந்த நூற்றி நாற்பது மில்லியன் ஹெக்டேரில் நூறு மில்லியன் ஹெக்டேராக குறைந்தாலும் அதில் வரக்கூடிய உணவு உற்பத்தியை நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லியன் டன்ஸ் பண்ணலாம். நம்ம மக்களுக்கு போதுமானதாக இருக்கும். அந்த டெக்னாலஜி முழுசாக பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த அளவுக்கு பொருளுக்கு விலை கொடுக்கணும். அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய உற்பத்தி முறைகள்லாம் வந்து எளிமையாயிரும். எதுவுமே மனுஷங்க போய் வெயில்னு பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா டிராக்டர் ஆட்டோமேட்டிக்காக கல்டிவேஷன் வந்துடும். நீங்கள் சுவிட்சை தட்டி விட்டிங்கன்னா அந்த இதில் போட்டு விட்டிங்கன்னா அது கரெக்டாக அந்த இடத்துல உழவு ஓட்டிகிட்டு வந்துடும். ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு மிஷின் வந்துடும், ரோபோ வந்துடும், ஹியூமனாய்ட்ஸ் வந்துடும். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் வர பார்த்தீங்கன்னு சொன்னால் உற்பத்தி முறைகளும் எளிமையாயிரும். உற்பத்தி அதிகமாக productivity per per unit area production that also will be increased. அதனால் இதை பற்றி உலகம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட advance next level next level மேலே மேலே போயிட்டு தான் இருக்கும் ஒழிய எப்பவும் வந்து அந்த மாதிரிலாம் மனுஷன் மூளை வந்து ரொம்ப அபாரமானது. ஏதாவது ஒரு கிரைசிஸ் வர பார்த்தீங்கன்னா புதுசாக ஏதாவது கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ நான் நான் காட்டினேன் இல்லை உங்களுக்கு இந்த வாட்டர் ஹார்வெஸ்டிங்கு, அது முதல்ல இந்த இடத்துல நான் பார்க்குறப்ப அந்த வாட்டர் ஹார்வெஸ்ட் இப்படிலாம் பண்ணலாம்னு எனக்கு தெரிய தெரியாது. மொதல் ஒரு தண்ணி கொண்டாந்து விட்டு மோட்டர் காயில் போயிடுச்சு. ஏன்டா போகுதுன்னு பார்த்தா மண் சில்ட்டு வருது. அப்போ சில்ட்டை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? ஒரு நாலு இடத்துல ஃபில்ட்ரு போடு, எப்படி ஃபில்ட்ரு போடலாம், இப்படி நம்மளாக யோசனை பண்ணி பண்ணுறது தானே. இந்த மாதிரி டெக்னாலஜிங்கிறது எவால்வ் ஆகிட்டே தான் இருக்கும். உலகம் வந்து மேல் மேல் போயிட்டு தான் இருக்கும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா மக்கள் அதிகமாக வந்து நல்லா செல்வ செழிப்போடு சுபிட்சமாக தான் இருப்பாங்க. அதனால் அதை பற்றிலாம் நம்ம ஒன்றும் இப்போ உங்களுக்கு பாருங்களேன், டூ வீலர் கார்லாம் எடுங்க. ம் நான் வந்து நைன்டீன் நைன்ட்டியில் இருக்கிறப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ம் இப்போ எத்தனை முப்பத்தஞ்சு வருஷம். அதுக்கு முன்னாடி இந்தியாவில் மட்டும் மொத்தமே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து இருபதாயிரம் மோட்டார் சைக்கிள் தான் உற்பத்தி பண்ணாங்க. வெறும் ரெண்டாயிரம் கார் தான் உற்பத்தி பண்ணாங்க. இன்றைக்கி பாருங்கள், மாதம் பார்த்தீங்கன்னா மாதம் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது லட்சம் மோட்டார் சைக்கிள், வருஷம் நாலு கோடி மோட்டார் சைக்கிள் பண்ணுறாங்க. வருஷம் நாற்பது லட்சம் கார் பண்ணுறாங்க. நாலு கோடி கார் எங்கே, இருபதாயிரம் எங்கே, நாலு கோடி எங்கே? அவ்வளோ பேர் கா கார் வா மோட்டர் வாங்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி உணவு உற்பத்தி இப்போ நம்ம பார்க்குறப்போ நம்ம பிரிட்டிஷ்காரன் பாரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் கலாமிட்டி கெட் கெட்ரோசோப்பிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃப்ளட்டு அண்டு இதெல்லாம் கிடையாது, பஞ்சம்தான், ஃபேமின். அடிக்கடி பஞ்சம் வரும். நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா ஃபே ஃபே பெங்கால் ஃபேமின் அப்படின்னு வந்திருக்கும், மெட்ராஸ் ஃபேமின் வந்திருக்குது. அப்போ என்ன, ஒரு பத்து வருஷத்துக்கு ஒருக்கா பஞ்சம் வந்துடும். அப்போ பஞ்சம் வர மக்கள் மடிச்சு செத்துரும், நிறைய பேர் சாகுவாங்க. இப்போ அந்த மாதிரி பஞ்சமெல்லாம் வரதில்லையில. அதான் பாருங்களேன், முப்பது கோடி பேருக்கு முப்பது மில்லியன் டன் இருந்து அதில் பாதி வந்து வெள்ளைக்காரன் எடுத்துகிட்டு போயிடுவான், இங்கே கொடுக்க மாட்டான். இங்கே வரக்கூடிய உற்பத்தி பூரா அவன் தூக்கிட்டு போயிடுவான். நம்ம ஆளுகள்லாம் பசி பஞ்சம் செத்தாங்க. பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒன் இஸ்ட் ஃபோர், நாலரை மடங்கு இன்க்ரீஸ், நாலரை கோடி மடங்கு. அதனால் வந்து இது அதெல்லாம் காலப்போக்கில் டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகும். அது இல்லைனாலும் டெக்னாலஜி வெளியேருந்து பாரோ பண்ணிக்குவோம். எதிர்காலம் நல்லா தான் இருக்கும். அதுக்காக ஒன்றும் நம்ம கவலைப்பட வேண்டியது வச்சுங்களேன்.